Erode வந்து பெரியாருடைய மண், அந்த மண்ணில் சீமான் வந்து ஒரு வாக்கு கூட வாங்க மாட்டாருங்கிறாங்க. ஆனால் போன தேர்தலை விட ஒரு ஓட்டு கூட வாங்கிட்டாலும் அது திமுகவுக்கு மிகப்பெரிய. இன்னைக்கு ட்ரெயின்ல இருந்து 4 மாத கர்ப்பிணி பெண்ணை கீழே தள்ளி விட்டுருக்காங்க ஒருத்தன், அவனை கைது பண்ணி அவனுக்கான தண்டனை கொடுக்கணும். இந்த கொளத்தூர் மணி இந்நேரம் காலையில இருந்து போராடி இருக்காரா, இல்ல காலையில இருந்து அறிக்கை கொடுத்துருக்காரா? நான் கேட்கிறேன், பெரியார் மது குடிக்க சொன்னாரா? அப்புறம் எப்படி நீங்க மதுக்கடைகளை திறந்து வச்சிட்டு இருக்கீங்க, திமுக நீங்க முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க? எப்போது ஒருவருக்கு வந்து வாக்குகளுக்கு பணம் வாங்கி கொண்டு நம்ம ஒரு ஓட்டு போடுறோம், அந்த ஓட்டுங்கிறது நம்மளுடைய அடிப்படை உரிமை. அந்த உரிமையை கூட நான் வந்து விலைக்கு விற்கிறேன் அப்படிங்கும்போது அந்த அரசியல்வாதிகள் என்ன பண்ணுவாங்க, அடுத்த டைம் நான் ஆட்சிக்கு வந்தா கூட என்ன தப்பு பண்ணாலும் நான் பணம் கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க.
நெருக்கடியான சூழல் இருக்கும் பொழுது இந்த மாதிரி காசு கொடுக்குறாங்கன்னா வாங்கி வச்சுக்க தான் செய்யறாங்க. இப்ப அதுக்கு என்ன பண்ண முடியும்?
வாங்கி வச்சுட்டு அந்த பணம் கொடுத்த கட்சிகளுக்கே ஏன் வாக்கு செலுத்துறீங்க? சீமான் தப்பு பண்ணா போராடுங்க, தட்டி கேளுங்க. யார் தப்பு பண்ணாலும் தட்டி கேட்கலாம், அதுல தப்பு இல்லை. அது சீமான் பண்ணாலும் சரி, ஸ்டாலின் பண்ணாலும் சரி. ஆனா இதுவரை ஒரு முறை கூட திமுக அரசுக்கு எதிராக ஏன் வாய் திறந்து பேசல?
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் ஊடகவியலாளர் திரு ஹம்சத் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக தமிழகத்துல நியூஸ் பேப்பரை திறந்தோம் அப்படின்னாலே சிறுமி பாலியல் கொடுமை பண்ணப்பட்டிருக்காங்க. நேத்து ட்ரெயின்ல ஒரு கர்ப்பிணி பெண்ணை இது பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ECRல காரை இது பண்ணாங்க. தொடர்ச்சியாக இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பற்ற சூழல் இருப்பது வந்து பார்க்க முடியுது. ஆனாலும் அரசு தரப்புல சொல்லும் பொழுது ரொம்ப பாதுகாப்பான மாநிலம் தமிழகம் அப்படின்னு சொல்றாங்க.
எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சி.
இந்த
இப்போ நம்மளுடைய குழந்தைகளை வந்து பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்புறோம். பள்ளிக்கூடம் என்பது வந்து ஒரு கோயிலுக்கு சமமாக பார்க்கக்கூடிய இடம். அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து கடவுளுக்கு சமமாக நம்ம பார்க்குறோம். மாதா பிதா குரு, அதுக்கப்புறம் தான் நம்ம தெய்வம்னு சொல்கிறோம். அம்மா அப்பாவுக்கு அடுத்து வந்து ஆசிரியர்கள் தான் வந்து அந்த குழந்தைகளை, ஏன்னா சின்ன வயசுலேருந்து ஒரு குழந்தைகளுக்கு நற்கல்வியை நம்ம சொல்லிக் கொடுத்து ஒரு தவறான வழிகாட்டுதலில் போகக்கூடாது. அந்த குழந்தைகளை வந்து ஒரு பெற்றவங்களுக்கு சமமாக இருந்து கடவுளுக்கும் மேலாக நம்ம ஆசிரியர்களை பார்க்குறோம். அப்படிப்பட்டவர்களே அந்த சின்ன குழந்தைங்களை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்துவது. சமீபத்தில் 8ஆம் வகுப்பு மாணவி அந்த 4 ஆசிரியர்கள் நம்ம கைதுபட்ட சம்பவம் நம்ம பார்த்தோம். ஓடும் ரயிலில் வந்து கர்ப்பிணி பெண் அவங்க சொல்லியிருக்காங்க, நான் கன்சீவாக இருக்கேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லியும் அவங்க கத்த முற்பட்டதுக்கு பின்பாக அவங்கள ட்ரெயின்லேருந்து கீழே தள்ளி விட்டுருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு தங்கச்சியையோ இல்லை நம்ம அம்மாவோ இல்லை நம்ம தங்கச்சியினுடைய குழந்தைகள், இப்போ எனக்கு என் தங்கச்சியோட குழந்தை இருக்குது, இப்போ ஒரு ஸ்கூலில் நான் சேர்க்கணும், அப்புறம் சேர்க்கும் போது எந்த நம்பிக்கையில் நான் போய் சேர்க்க முடியும்? அந்த பெண் குழந்தைக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? இப்போ எத்தனை சம்பவங்களை நம்ம பார்க்குறோம். என்னுடைய தங்கச்சி ஸ்ரீமதி தொடங்கி ஸ்ரீமதியினுடைய மரணத்துக்கு இப்போ வரைக்கும் விடை கிடைக்கல. கள்ளக்குறிச்சி சம்பவம்னு ஒரு பெண் குழந்தைகள் வந்து இந்த சாலைகளில் நடந்து போகுது அப்படின்னா ஒரு பாதுகாப்பாக நடந்து போக முடியுதா? இப்போ நீங்கள் வீட்டிலேருந்து வேலைக்கு வரீங்க, உங்கள் பெற்றோங்க என்ன நினைப்பாங்க, நம்ம வீட்டுக்கு பிள்ளை 7 மணிக்கு வந்துடும், ஆனால் மணி 7:15 ஆச்சு, 7:30 ஆச்சு, இன்னும் வந்து உங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் இங்கே ஒரு நேர்காணல் இருக்கலாம், அதை முடிச்சுட்டு போகலான்ட்டு இருக்கலாம். அந்த நேரத்தில் ஒரு நேர்காணலில் உங்க அம்மா அழைப்பு எடுக்கிறாங்க, அழைக்க முடியல. அந்த அரை மணி நேரத்தில் அந்த பெற்றவங்களுடைய மனசு என்னவா இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ தமிழ்நாட்டில் என்னதான் நடக்குது, காவல்துறை என்ன பண்றாங்க, உளவுத்துறை என்ன பண்றாங்க, இத்தனை காவலர்களை நீங்க வந்து ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம்னா குவிக்கிறீங்க, குவிக்க தெரியுது. அப்படி இருக்கும்போது ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படின்னு ஒரு மாநிலம் இருக்குன்னா அது எவ்வளவு பெரிய கேவலமா இருக்கும். பிற மாநிலம் நம்மளை பார்க்கும்போது எப்படி பார்ப்பாங்க? அப்போ ஒரு பெண் பிள்ளைகளை வந்து வேலைக்கும் அனுப்புறது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்ப முடியல, கல்லூரிகளுக்கு அனுப்ப முடியல. இப்படிதான் ஒரு 20 வயசு 25 வயசு பெண்களுக்கு இப்படி பிரச்சனைன்னு பார்த்தோம்னா 4 வயசு குழந்தைக்கும் அந்த பாதிப்பு இருக்கு, 2 வயது குழந்தைக்கும் பாதிப்பு இருக்கு, 90 வயது மூதாட்டிக்கும் இந்த பாதிப்பு இருக்குன்னா இந்த சமூகம் எதை நோக்கி போகுதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப பள்ளிக்கூடமே வந்து ஒரு அறத்தை சொல்லி கொடுத்து அவருக்கு நல்ல ஒரு கல்வியை கொடுத்து அவர்களை ஒரு நல்ல மனிதர்களாக மாற்றுவதே வந்து பள்ளிக்கூடங்கள் தான். அந்த பள்ளிக்கூடத்திலேயே இப்படி ஒரு தவறு நடக்கும்போது இந்த பள்ளி கல்வித்துறை என்ன பண்ணுது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்ப பள்ளி கல்வித்துறைக்குன்னு ஒரு அமைச்சர் இருக்காங்க. அரசு பள்ளிக்கூடங்களை நீங்க கவனிக்கிறீங்கன்னா தனியார் பள்ளிக்கூடங்களையும் நீங்க கவனிக்கணும்ல. இப்ப எல்லா இடங்களையும் பொது இடங்களில் சிசிடிவி கேமரா வைக்கணுங்கிறீங்க. ஏன் ஒவ்வொரு பள்ளியினுடைய அறைக்குள்ளேயும் சிசிடிவி கேமரா வைக்கப்படுவதில்லை? இன்னும் பெரும்பான்மையான இடங்கள்ல நான் தனியார் பள்ளிகளுக்கு போயிருக்கேன், நிறைய பள்ளிக்கூடங்கள் இருக்கு. ஆனா கிட்டத்தட்ட ஒரு 30-40 விழுக்காடுகளுக்கு மேலான ஒரு பள்ளிக்கூடங்கள்ல சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்களோ இல்லை செக்யூரிட்டி பாதுகாப்போ பெரிய அளவுல இல்லைங்கும் போது இந்த பள்ளி கல்வித்துறை என்ன பண்ணுதுன்னு ஒரு கேள்வி இருக்கு. ஆனா நம்ம வந்து எனக்கும் திமுகவுக்கோ இல்லை எனக்கும் திமுகவை சார்ந்தவர்களுக்கோ குடும்ப பிரச்சனையோ சொத்து பிரச்சனையும் இல்லை. ஒரு நல்ல ஆட்சியை நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த திமுக அரசு ஒரு நல்ல ஆட்சி கொடுக்குதுன்னு நான் உட்காந்து பேசும்போது இல்லை திமுக சரியில்லைன்னு சொன்னா மக்களே என்னை திட்டுவான். ஏ நல்ல ஆட்சி இருக்குப்பா, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கு, என் பிள்ளைகள் வந்து நைட்டு 12 மணிக்கு போனால் கூட பாதுகாப்பாக வீட்டுக்கு வராங்க, தமிழ்நாட்டில் மதுக்கடைகள் இல்லை, தமிழ்நாட்டில் வந்து கஞ்சா விற்பனை இல்லை, தமிழ்நாட்டில் வந்து எங்கேயும் கலவரங்கள் இல்லை, படுகொலைகள் நடக்கப்படலை இப்படின்னு நினைக்கும் போது ஒரு பெருமையா இருக்கும். நம்ம தவறு பேசினோம்னா நம்மளை தான் திட்டுவாங்க. இப்போ இப்படிலாம் நடக்கும்போது நம்மளை கேள்வி கேட்டாலே நம்மளையும் திட்டுறான்.
திமுகவினர் பேசும்பொழுது இந்த விஷயத்துக்கெல்லாம் சொல்றாங்க, இப்ப இந்த ஆசிரியர் இப்படி தப்பு பண்றாங்கன்னா அது அந்த ஆசிரியருடைய ஒழுக்கக்கேடு தானே தவிர இதுக்கு அரசு என்ன பண்ண முடியும் அப்படின்னு திமுகவினர் சொல்றாங்க.
இல்லை, திமுகவினர் சொல்றாங்க அந்த ஆசிரியர்கள் தப்பு பண்றாங்கன்னா ஏற்கனவே தமிழ்நாட்டில் இந்த 4 ஆண்டுகள்ல எத்தனை ஆசிரியர்கள் வந்து மாணவிகளுக்கு பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் கொடுத்துருக்காங்கிற செய்திகளை நம்ம எடுத்து காட்ட முடியும். அப்படி இருக்கும்போது அந்த ஆசிரியர்களுக்கு நீங்க சரியான தண்டனையை கொடுத்திருந்தா இந்த ஆசிரியர்களுக்கு தப்பு செய்ய மனசு வருமா? இப்போ ஒரு நம்ம வந்து இன்னும் அதிகமாக ஒரு படி மேலே போனோம்னா மேலை நாடுகளில் பார்த்தீங்கன்னா இப்போ மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ்லாம் இருக்குது அப்படின்னா இப்போ துபாய், சவுதி, கத்தார், குவைத்து போன்ற நாடுகளில் நீங்கள் செய்தித்தாள்களை வாங்கி பாருங்களேன், ஏதாவது ஒரு இடத்துல இதுமாரி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு பார்க்கவே முடியாது. ஏன்னா அங்கே வந்து தண்டனைகள் வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும். அப்போ நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம்னா அடுத்து நம்ம உயிர் போயிடுங்கிற ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் இங்கே இல்லையே. காவலரையே தாக்குறாங்க. ஒரு காவலர் வந்து தட்டி கேட்டால் அந்த காவலரை அடிக்க போறாங்க. கேட்டால் கஞ்சா போதையில செஞ்சுட்டாங்கிறான். இப்போ கஞ்சா விற்பனை செய்யறது வந்து உளவுத்துறைக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ டாஸ்மாக் கடைகள் வந்து பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு திறக்க வேண்டிய டாஸ்மாக் கடைகள் 24 மணி நேரமும் திறந்துருக்கு. இது அரசுக்கு தெரியாதா? அப்போ என்னன்னா அடுத்த தலைமுறையை வந்து மது பழக்கத்துக்கும் போதை பழக்கத்துக்கும் இப்படி இருக்கும்போது ஒரு சினிமா திரையரங்குகளை போயிட்டு நான் பாலாபிஷேகம் பண்றேன், கட் அவுட் வைக்கிறேன், அதை பண்றேன் அப்படின்னு சொல்றவன் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை எப்படி பேசுவான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. எப்ப உண்மையிலேயே வந்து இந்த மக்கள் முதல்ல மாறணும். எப்போது ஒருவர் வந்து வாக்குகளுக்கு பணம் வாங்கி கொண்டு நம்ம ஒரு ஓட்டு போடுறோம், அந்த ஓட்டுங்கிறது நம்மளுடைய அடிப்படை உரிமை. அந்த உரிமையை கூட நான் வந்து விலைக்கு விற்கிறேன் அப்படிங்கும்போது அந்த அரசியல்வாதிகள் என்ன பண்ணுவாங்க, அடுத்த டைம் நான் ஆட்சிக்கு வந்தா கூட என்ன தப்பு பண்ணாலும் நான் பணம் கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க இருக்கும். அப்ப அதை நீங்க மாத்தினா மட்டும்தாங்க எல்லாமே மாறும். இங்க
இப்போ இந்த ஓட்டுக்கு காசு வாங்கினதை பத்தி நீங்க சொன்னீங்க இல்லையா? இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் நீங்க அந்த களத்துக்கு நீங்க போயிருந்தீங்க. நம்ம அந்த அறப்போர் இயக்கம் அவங்க கிட்ட நம்ம கேட்ட வரைக்கும் அவங்களே சொன்னாங்க, அந்த தெருவுலயே வந்து காசு கொடுத்தாலுமே அந்த கார்னர்ல தான் அந்த தேர்தல் அதிகாரிகள் இருக்காங்க, ஆனாலும் உள்ள பணப்புழக்கம் இருந்துச்சு அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
நம்மளே கண் கூட பாக்குறோமே, காணொலிகள் வெளியாகுது, கைபேசி இப்போ எல்லாருமே வச்சிருக்காங்க, எல்லா கைபேசிலையுமே வந்து கேமரா இருக்கு. உடனே காணொலி பதிவேற்றம் பண்ணி இணையதளங்களில் எக்ஸலத்துல முகநூல்ல போடுறாங்க. அது பல லட்சம் பேர் பாக்குறாங்க. இந்த அதிகாரிகள் பார்க்க மாட்டாங்களா? அவங்க என்ன இப்போ இந்த தெருவில் பணம் கொடுக்குறாங்கிறது அவங்களுக்கு தெரியுதுன்னா உடனே தடுத்து நிப்பாட்டணும். நீங்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்கள் அப்படின்னு அவங்களோட விசாரிச்சு அந்த கட்சியை சார்ந்த வேட்பாளரை வந்து தகுதி நீக்கம் பண்ணணும்ல. இப்போ நீங்கள் எதுவுமே கண்டுக்க மாட்டீங்கன்னா இப்போ தேர்தல் ஆணையம் என்பது யாருக்காக செயல்படுது? இப்போ தேர்தல் என்பதே ஒரு ஜனநாயகங்க. ஒரு ஜனநாயக முறைப்படி ஒரு தேர்தலை சந்தித்து இப்போ தேர்தலுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கு. ஒரு வேட்பாளர் இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும் தான் பிரச்சாரம் பண்ணணும், இவ்வளவுதான் நாங்கள் அனுமதி கொடுப்போம், இந்த நாள் வந்து பிரச்சாரம் முடியணும், இந்த நாள் வேட்புமனு நீங்கள் தாக்கல் பண்ணணும், இந்த நாள் வேட்புமனு பரிசீலனை பண்ணணும், இப்படிலாம் இருக்கு. போற வர வாகனங்களை எல்லாம் நிப்பாட்டி சோதனை பண்றீங்களா? எத்தனையோ கார்கள் வந்து அந்த ஈரோட்டில் சாலைகளில் பயணிக்குது, நானே நிறைய முறை பார்த்தேன். அப்போ அந்த வாகனங்களையும் நீங்கள் சோதனை பண்றீங்களே, இந்த கட்சிக்காரங்க பணம் கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கு செய்தி தெரியாம போயிடுமா? அப்படி தெரிஞ்சிருந்தா அந்த தேர்தல் ஆணையம் தடுத்து நிப்பாட்டி இருக்கணும்ல. இந்த பணத்தை வாங்கக்கூடிய மக்களுமே நமக்கு இன்னும் ஒரு ஆண்டுகள் தான் இருக்கு, இன்னொரு 10 மாதத்துல எடுத்து மீண்டும் தேர்தல் வரப்போகுது, பொது தேர்தல் வரப்போகுது. அப்ப இந்த 10 மாசத்துக்கு நமக்கு ஒரு ஓட்டுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறான்னா இந்த 10 மாசத்துல அவனால எவ்வளவு கொள்ளடிக்க முடியும் அப்படின்னு ஏன் இந்த மக்கள் திருந்த மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு கேள்வி இல்லை. ஒரே ஒரு முறை தமிழ்நாட்டு மக்கள், ஏன் எனக்கு எந்த கட்சியா, நான் திமுக, அதிமுக, நாம் தமிழர் அப்படிலாம் சொல்லல, எந்த கட்சியை சார்ந்தவன் உங்ககிட்ட வந்து பணம் கொடுத்து ஓட்டு கேட்கறானோ அவனுக்கு ஓட்டு போடாதீங்க. அப்ப அவன் தான் மிகப்பெரிய திருடன்னு அர்த்தம். அப்ப யார் உங்ககிட்ட பணம் கொடுக்காம அது ஓட்டு போறாங்களோ, திமுகவே நாளைக்கு பணம் கொடுக்காம ஓட்டு கேட்டா ஓட்டு போடுங்க, அதிமுக பணம் கொடுக்காம ஓட்டு கேட்டா ஓட்டு போடுங்க. ஆனா பணம் கொடுத்து ஓட்டு கேட்கறவன்ட்ட நீங்க ஓட்டு போடாதீங்க. உங்கள்கிட்ட ஓட்டு கேட்க வராங்களா, உங்களுடைய வாக்கு என்பது மிக வலிமையான ஒரு ஆயுதம்னு புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றாரு. அந்த வாக்குகளை வந்து சில அற்ப ரொட்டி துண்டுகளுக்காக விற்கிறது வந்து ரொம்ப கேவலமான ஒரு செயல். நீங்க 5 வருஷத்துக்கு ஒரு முறை வாக்கு செலுத்துறீங்க. அந்த 5 ஆண்டுகள் நீங்கள் வந்து அந்த ஆட்சியாளர்களால் ஆள போறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல சாலை வேணும், நல்ல தரமான பள்ளி வேணும், பள்ளினா பள்ளிக்கூடம் வேணும், அரசு மருத்துவமனை வேணும், நல்ல பேருந்து நிலையம் வேணும். இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன். இப்போ நீங்க இருக்கீங்க, இங்க வந்து ஒரு பேருந்துல, அரசு பேருந்துலையோ இல்லை தனியார் பேருந்துலையோ பயணம் பண்ணி ஒரு ஏதோ ஒரு ஊருக்கு நீங்க போறீங்க. ஒரு அரசு பேருந்து நிலையத்துல ஒரு கழிவறை சரியாக இருக்கா? இப்போ இதே நான் கண் கூட நிறைய இடங்கள்ல பார்த்தது. சென்னை இப்போ கோயம்பேடு இருக்கு. இப்போ கோயம்பேடுக்கு நம்ம போறோமே, ஒரு சுத்தமான முறையில் அந்த கழிவறை முதல்ல பராமரிப்பு பண்றாங்களா? எத்தனை பெண்கள் வந்து அந்த கழிவறைக்கு பயன்படுத்தக்கூடிய தேவைகள் இருக்கு? எத்தனை பேருந்து நிலையங்கள் இருக்கு தமிழ்நாடு முழுக்க? எத்தனை தாய்மார்கள் அந்த பேருந்துல பயணம் பண்றாங்க? இப்படி பல்வேறு சிக்கல்களை வச்சுக்கிட்டு ஒரு அரசு பேருந்து நீங்க பாதுகாப்பான முறையில் இருக்கா?
கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள பேருந்தெல்லாம் இப்போ போகுது. எத்தனையோ நம்ம காட்சிகளை பார்க்குறோம். சக்கரம் கலந்துட்டு ஓடிடுச்சு. அதுக்கு ஒரு உயிர் என்பது விலை மதிப்பு இல்லாத இது. காவல்துறையினர் வந்து சாலைகளை நின்றுட்டு சொல்றாங்க, ஹெல்மெட் போடுங்க, ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றீங்க. ஏன் அரசு பேருந்துகள் தரமற்ற முறையில் இருக்குன்னா அந்த அரசு பேருந்துகள் போகக்கூடாது அப்படின்னு ஏன் நிப்பாட்ட மாட்டேங்கிறீங்க? அதுல எத்தனை பேர் பயணம் பண்றாங்க? அத்தனை உயிர் போயிடுச்சுன்னா அத்தனை குடும்பங்கள் பாதிக்கப்படுமா இல்லையா? நான் ஒரு ஆள் இப்போ போறேன் அப்படின்னா எனக்கு ஏதோ ஒரு விபத்து ஆயிடுது, நான் மரணிச்சிடறேன் அப்படின்னா அந்த மரணம் என்னை தாண்டி கடந்து போயிடும். ஆனால் என்னை சுற்றி இருக்கக்கூடிய என் அம்மா, அப்பா, என் தங்கச்சி, என்னுடைய நண்பர்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அது எதுவுமே யோசிக்காம அரசு பேருந்துகள் தரமற்ற முறையில் இருக்கு. இது எல்லாம் யாரு தான் இப்போ கேள்வி கேட்கறது?
நீங்க சொல்ற இப்ப எல்லாமே வந்து இப்ப மக்களுக்கு தெரியாமலாம் இல்லை, எல்லாருமே இப்போ அந்த அந்த பேருந்துல தான் எல்லாரும் போயிட்டு வரோம், எல்லாருமே இருக்கும். இருந்தும் இப்போ நெருக்கடியான சூழல் இருக்கும் பொழுது இந்த மாதிரி காசு கொடுக்குறாங்கன்னா வாங்கி வச்சுக்க தான் செய்யறாங்க. இப்ப அதுக்கு என்ன பண்ண முடியும்?
இல்லை, வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுடைய பணத்தை தான் கொள்ளடிச்சு திரும்பி மீண்டும் உங்ககிட்ட கொண்டு வராங்க.
அதை தான் சொல்றாங்க, எங்க காசு தானடா எங்க கிட்ட திருப்பி தரீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க.
வாங்கி வச்சுக்கிட்டு, ஆமாம் வாங்கி வச்சுக்கோங்க. ஆனால் வாங்கி வச்சுட்டு அந்த பணம் கொடுத்த கட்சிகளுக்கே ஏன் வாக்கு செலுத்துறீங்க? பணம் கொடுத்தவன் எப்படி உங்ககிட்ட வந்து நேர்மையாக இருப்பான்? நான் உங்ககிட்ட ஒரு 1000 ரூபாய் பணம் தரேன், ஒரு 5 வருஷம் உங்க வீட்டை என்கிட்ட கொடுங்க, நான் கொள்ளடிச்சிட்டு போறேன் அப்படின்னு சொன்னா நீங்க ஒத்துப்பீங்களா? அப்ப இங்க இருக்கக்கூடிய கனிம வளத்திலேருந்து, மண் வளத்திலேருந்து, நீர் வளத்திலேருந்து அனைத்தையுமே இங்க கொள்ளடிச்சிட்டு போயிடறாங்க. ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு மூலம் தரமான சாப்பாடா இருக்காங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப 3 வயது குழந்தைகளுக்கு ஏன் வந்து புற்றுநோய் வருது? புற்றுநோயெல்லாம் ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம பார்த்தோம்னா எங்கேயாவது ஒரு செய்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நட்பு வட்டத்திலேயே கடந்த ஒரு 3-4 மாதத்துல அத்தனை பேர் புற்றுநோயால் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற செய்திகளை நம்ம பார்க்குறோம். அரசு மருத்துவமனை இருக்குது, ராஜீவ்காந்தி மருத்துவமனை, இல்லை வந்து அடையாறு கேன்சர் இன்ஸ்டியூட் இருக்குது. அங்கே நீங்கள் போய் பாருங்களேன், குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். இப்போ புகை பிடிக்கிறவங்க, மது அருந்துறவங்க, அவங்களுக்கு புற்றுநோய் வருதுன்னா கூட நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் எந்த தப்புமே பண்ணாத ஒரு 3 வயது குழந்தைக்கு ஒரு புற்றுநோய் வருதுன்னா அப்போ உணவு இங்கே நஞ்சாகி போயிடுச்சு. அதானே இங்கே உண்மை. இன்னைக்கு பாக்கெட்டில் அடைச்சி வைக்கப்பட்ட உணவுகளையும் தரமற்ற காய்கறிகளையும் தரமற்ற பழங்களையும் நம்ம இன்னைக்கு சாப்பிட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு எத்தனை இடங்கள்ல ஹைபிரிட்னு சொல்லி ஹைபிரிட் திராட்சை, ஹைபிரிட் ஆப்பிள்னு நம்ம பார்க்குறோம். முன்னாடிலாம் ஒரு தக்காளி பழம் நம்ம வாங்கி வச்சோம்னா வீட்டில் அதிகபட்சம் 4 நாள் 5 நாளில் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கலன்னா கெட்டு போயிடும். ஆனால் இப்போலாம் 20 நாள் 25 நாள் ஆனாலும் தக்காளி பழம் கெட்டு போக மாட்டேங்குதுன்னா அதையும் நீங்கள் வந்து மரபணு மாற்றம் செஞ்சிட்டீங்களே. அப்படி சாப்பிடக்கூடிய உணவு இங்கே நஞ்சாகி போயிடுச்சு, அரிசி நஞ்சாகி போயிடுச்சு. இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன். முன்னாடிலாம் நம்ம அரிசி கடையில் வாங்குவோம். வாங்கும்போது என்ன இருக்கும்னா அரிசி மூட்டையை நம்ம பிரித்து பார்த்தோம்னா 1-2 வண்டு இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் போய் கடையில் போய் பழைய அரிசி கொடுங்கன்னு சொல்லி வாங்கினீங்கன்னா அவன் சொல்லுவாங்க 2 வருஷத்து அரிசிங்கம்மா. 2 வருஷத்து அரிசினா கொஞ்சம் சாப்பாடு நல்லா காணும், நல்லா இருக்கும், சீக்கிரம் சாப்பாடு கெட்டு போகலான்னு பழைய அரிசி நம்ம வாங்குவோம். அதில் நீங்கள் ஒரு வண்டை கட்டிருங்க பார்ப்போம். அப்போ அந்த வண்டு வரக்கூடாதுன்னு உனக்கு கெமிக்கல் போடுறாங்கல்ல, அந்த கெமிக்கலை தானே நீ சாப்பிட்டுட்டு இருக்க. அப்போ உனக்கு புற்றுநோய் வராமல் வேறு என்ன ஆகும்? இன்னைக்கு பெரும்பான்மையாக நேற்று கூட ஏதோ ஒரு ஆய்வு ஒன்று தகவல் வெளியிட்டாங்க. அது என்னன்னா, புகைப்பிடித்து மது பிடிப்பவர்களை விட இது பழக்க வழக்கமே இல்லாதவங்களுக்கு தான் அதிகமான புற்றுநோய்கள் பாதிப்பு வருது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு ஆய்வறிக்கையை ஒன்று செய்தித்தாளில் படிக்கிறேன். அப்போ என்னன்னா சாப்பிடக்கூடிய உணவே வந்து அவ்வளோ நஞ்சாயிடுச்சு. அப்போ எதை நம்ம சாப்பிட முடியும்? இப்போவே இந்த காலகட்டத்தில் இப்படி இருக்குன்னா இப்போ அடுத்து எனக்கு அடுத்து வரக்கூடிய அடுத்த தலைமுறை எத்தனை ஆண்டுகள் உயிர் வாழ்வாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ 40 ஆண்டுகள் ஒருத்தவன் தாண்டி வாழ்ந்துட்டாலே பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கு.
இல்ல, இதெல்லாம் சுற்றுச்சூழல்ல இயல்பா நடக்கக்கூடிய மாற்றங்களுடைய பின்விளைவுகளா எல்லாருமே இதை சந்திச்சுட்டு இருக்கோம்.
சுற்றுச்சூழல் பாதிப்பு வருதுன்னா அந்த சுற்றுச்சூழலையும் கட்டுப்படுத்துவது அரசு தானே. அரசு தானே அதை பார்க்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, நான் வந்து இதை ரொம்ப பெருமையாகவும் இதாகவும் சொல்லலை. மேலை நாடுகளுக்கு நம்ம போயிருக்கோம். போகும்போது அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹைபிரிட்டான பொருட்களை யூஸ் பண்ண மாட்டாங்க. அங்கே வந்து எப்படின்னா ஆர்கானிக்கான ஃபுட்டாக இருந்தால் மட்டும்தான் அங்கே யூஸ் பண்ணுவாங்க.
புரியுது.
1க்கு 2 முறை அங்கே உணவு பாதுகாப்புத்துறை என்ன பண்ணுவாங்கன்னா அதை ஆய்வு பண்ணுவாங்க. அது இறைச்சியாக இருக்கட்டும், அது அங்கே இருக்கக்கூடிய பழங்களாக இருக்கட்டும், அரிசியாக இருக்கட்டும், ஆய்வுகளுக்கு உட்படுத்தி மட்டும்தான் அந்த மக்களுக்கு அதை கொடுப்பாங்க. ஆனால் இங்கே அப்படியா இருக்கு? எத்தனை இடங்களை நம்ம பார்க்குறோம். மாம்பழங்களை வந்து கல்லை போட்டு பழுக்க வச்சு, அதாவது வருடம் முழுக்க மாம்பழத்தை வியாபாரம் பண்ணணுங்கிற ஒரே காரணத்துக்காக கல்லை போட்டு பழுக்க வச்சிடறாங்க. அதை நம்ம வாங்கி சாப்பிட்றோம். எத்தனை பேருக்கு வந்து புற்றுநோய் வருது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல தாங்க அவ்வளோ வியாதியுமே நமக்கு வருது. சாப்பிடக்கூடிய உணவு சரியா இருந்துச்சுன்னா நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். இப்போ இப்படிலாம் இருக்கும்போது இந்த அரசு என்ன பண்ணணும்னா தரமற்ற காய்கறிகளையும் தரமற்ற பழங்களையும் தரமற்ற அரிசிகளையும் யாரெல்லாம் விற்பனை பண்றா? இன்னைக்கு எத்தனையோ ஹோட்டலில் வந்து நம்ம செய்திகளில் பார்க்குறோம், அழுகி போன இறைச்சியை வச்சிருக்காங்க, இறைச்சியில வந்து புழுக்கள் கிடந்தது, அதை சாப்பிட்டுட்டு இப்போ இடையில கூட எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணியில கொரட்டூர்னு நினைக்கிறேன், கொரட்டூர் எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணியில வந்து அந்த பிரியாணி சாப்பிட்ட 40 பேர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாங்கிற செய்திகளை பார்க்குறோம். அப்போ நீ என்ன வேணாலும் தப்பு பண்ணிடலாம், தப்பு பண்ணிட்டு நான் காசு கொடுத்தா நான் வெளில வந்துடலாம் அப்படிங்கும்போது அவன் திரும்ப தப்பை பண்ணுவானா, இல்லை சரியா இருக்கணும்னு நினைப்பானா? தப்பு தான் பண்ணனா, தப்பு பண்ணி பணம் சம்பாரிச்சுக்கிறேன், நாளைக்கு என்கிட்ட பணம் இருக்கு,
இல்ல, எந்த தப்பு பண்ணாலும் நம்மள அரசு பெருசா தண்டிக்காது அப்படின்ற மெத்தனம் பாலியல் சீண்டல் பிரச்சனையில ஆரம்பிச்சு இந்த கலப்படம் பிரச்சனை வரைக்கும் அப்படியேதான் இருக்குன்னு சொல்றீங்களா?
எல்லாருக்கிட்டையுமே இருக்கு. ஆமா, இப்ப ஒரு பெண் குழந்தைக்கு வந்து ஒரு பாலியல் ரீதியாக ஒருத்தன் துன்புறுத்தல் கொடுக்குறான் அப்படின்னா நாளைக்கு நம்ம உயிர் போயிடும், அதை நம்ம செய்யக்கூடாதுன்னு அவனுக்கு அந்த பயம் இருந்தால் அவன் அதை செய்வானா? இப்போ ஒன்றும் இல்லை, ஏற்கனவே வந்து குண்டாஸ் வழக்கு ஒரு மேலே இருக்கு. அவன் தான் வந்து இந்த பெண்ணை வந்து அந்த 4 மாத கர்ப்பிணி பெண்ணை கீழே தள்ளி வர்றான்.
இந்த பெண் ட்ரெயின்ல இருந்த பெண்ணை கீழ தள்ளி விட்டது.
ஏற்கனவே அவன் மேல குண்டாஸ் வழக்கு வர வரைக்கும் இந்த காவல்துறையும் இந்த அரசும் அவனை வந்து ஏன் தண்டிக்கலன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அவனுக்கு சரியான ஒரு தண்டனை கொடுத்திருந்தா அவன் இந்த தப்பு பண்ணுவானா?
ஞானசேகரன் வழக்குல கூட அவர் மேலேயே குண்டாசு இருந்ததுதான் சொல்லியிருந்தாங்க.
சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு தப்பு செய்யறவனா ஒரு முறை தப்பு செய்யறான்னா, இப்ப நம்ம குழந்தை இருக்குன்னா வீட்டுல நம்ம ஒரு முறை அந்த தப்பை செய்யாதுன்னு நம்ம சொல்லுவோம். ரெண்டாவது முறை அப்பா அடிப்பாரு, இல்லை அம்மா திட்டுவாங்க, இல்லைன்னா சூடு வச்சிருவேன் அப்படின்னு அந்த குழந்தைக்கு சின்ன வயசுல ஒரு பயத்தை காட்டுவோம். அப்ப அந்த குழந்தை என்ன பண்ணுன்னா தப்பு செய்யாது. அப்படிதான் நம்ம அந்த குழந்தையை வளர்க்க முடியும்னா அந்த நாட்டு மக்களையுமே இந்த அரசு என்ன பண்ணுன்னா, நீங்க தப்பு பண்ணாதீங்க, அதை மீறி நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த தண்டனை அப்படின்னு அந்த அரசு வந்து சரியான முறையில அந்த தண்டனையை கடுமையாக்கப்பட்டு அவன் ஏன் தப்பு பண்ண போறான்? நீங்களே மதுக்கடையில திறந்து வைக்கிறீங்க, ஆனா நீங்களே மதுவை குடிக்காதீங்க, மதுவை குடித்து இளைய சமுதாய பிள்ளைகள் கெட்டு போகாதீங்க அப்படிங்கிறீங்க. நீங்களே மாவட்ட அளவுல கலந்தாய்வு கூட்டம் போட்டு ஏன் வருமானம் கம்மியாயிடுச்சுங்கிறீங்க.
அது வருமானம் கம்மியா இருக்கு.
ஆனா நீங்களே சொல்றீங்க இளைய சமுதாய பிள்ளைகள் மதுவை நோக்கி போகாதீர்கள், மது என்பது நாட்டுக்கும் உயிருக்கும் வீட்டுக்கும் கேடு, வீட்டுக்கும் உயிருக்கும் கேடு, நாட்டுக்கு என்ன கேடு? அதான் வருமானம் வருது. அதான் நீங்க தீபாவளி வந்துச்சுன்னா 400 கோடி வசூலுங்கிறீங்க, 500 கோடி வசூல், ஜெயிலர் படத்துடைய வசூலை விட டாஸ்மாகில் வசூலானது அதிகமாயிடுச்சுங்கிறீங்க. அதுவும் புதிய புதியதாக மதுபான ரகங்களை வந்து திறக்கிறீங்க, புதிய கடைகளை திறக்கிறீங்க. இன்னும் மதுபான கடைகள்ல இன்னும் நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, சமீபத்துல நான் ஈரோடு போனேன். ஈரோடு போயிட்டு சேலம் பேருந்து நிலையத்துக்கு வந்து பேருந்துக்காக நான் காத்திருக்கும் போது பேருந்து நிலையத்துக்கு பக்கத்துல ஒரு டாஸ்மாக் கடை திறந்துருக்கு. மணியை பார்க்குறேன், மணி 11:15. அப்போ நான் அங்கே ஒருக்கிட்ட ஒருத்தர்ட்ட நான் கேட்குறேன். அவர் என் கூட வந்தவர் ஒரு அட்வொகேட் ஒருத்தர். என்னன்னா இந்த இடத்துல வந்து 11:15 இப்போ வரைக்கும் டாஸ்மாக் கடை திறந்து வச்சிருக்காங்க, அங்கே உள்ள மதுவெல்லாம் விற்கிறாங்க போல, வரவங்க போகிறவங்களாம் வாங்கிட்டு போகிறாங்களே அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, இல்லைப்பா இது தனியார் பாரு அப்படிங்கிறாரு. அப்போ நான் சொல்கிறேன், அண்ணா இந்த பக்கம் அரசு டாஸ்மாக்னு போட்டிருக்கு, அந்த பக்கம் ப்ரைவேட்டாக பார் நடத்துகிறாங்க. அப்படி ப்ரைவேட் பாராக இருந்தாலும் 11 மணி வரைக்கும் தானே அவங்களுக்கு அதோட 11:15 வரைக்கும் எப்படி திறந்து வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்குறேன். பார்த்துட்டு இந்த நான் கடந்து வரும்போது 2 காவலர்கள் அந்த டாஸ்மாக்கு பக்கத்தில் தான் நிற்கிறாங்க. இப்போ இது யார் தட்டி கேட்பது? அங்கே ஒருத்தர் வந்து சொல்றாரு, என்னைய திட்டுறாரு, யோ நீ என்ன ஊரியா, நீ என்ன நீ பேசுற, டாஸ்மாக் கடையை மூட சொல்லி பேசுற, நீ என்ன ஊருன்னு ஒருத்தர் வந்து போதையில வந்து என்கிட்ட பேசுறாரு. அப்ப ஒரு காவலர் நிற்கிறாங்க, அது காவலர் நிற்கிறது தெரிந்தும் அவங்க மதுவை விற்கிறாங்க. 11:15 வரைக்கும் அங்க அந்த பார் திறந்துருக்குன்னா அப்ப யாருக்குமே இவங்க வந்து பயப்படல. பணம் கொடுத்தா எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம் அப்படின்னா இந்த அரசு யாருக்காக செயல்படுது? மக்களை நீங்க நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் அந்த மக்களுக்கு தேவையானதுல நீங்க பண்ணணும். அந்த மக்களுக்கு தேவையானதை பண்ணா நீங்க ஓட்டு கேட்கவே போக வேணாங்க, படுத்துக்கிட்டே ஜெயிக்கலாமே. ஏன் ஒவ்வொரு தேர்தலையும் பல சினிமா நட்சத்திரங்களையும் சினிமா பிரபலங்களையும் பல கட்சிகளோடு கூட்டணி வைத்து தேர்தலுக்கு பணம் கொடுத்து அவ்வளோ செலவு பண்ணி நீங்கள் தேர்தலை சந்திக்கணும்? நீங்கள் நல்லது பண்ணால் உங்களை தேடி மக்கள் வரப்போறாங்க. இப்போ நம்ம ஒரு உணவகம் போய் சாப்பிட்றோம், அந்த உணவகத்தில் உணவு நல்லா இருந்தால் நம்ம தேடி போய் சாப்பிடுவோம்ல, எவ்வளோ தூரம் இருந்தாலும் நம்ம போவோம். இங்கே போனால் சாப்பாடு நல்லா இருக்கும், நம்ம உடம்புக்கு எந்த கெடுதலும் இல்லைன்னு போகிறோம்ல. அதே போல் உங்க ஆட்சி நல்லா இருந்தால் மக்கள் உங்களை தேடி வந்து வாக்கு செலுத்த போகிறான். நீங்கள் எதற்கு பணம் கொடுத்து வாக்கு பெறணும்?
இப்ப இந்த ஈரோடு இடைத்தேர்தல் அப்போ பெரியார் குறித்த சர்ச்சைகளை வந்து பெருசா பேசிட்டு இருந்தாங்க. அது எடுபட்டுச்சு நீங்க நினைக்கிறீங்களா?
எடுபட்டுச்சா படலையான்னு நாளைக்கு காலையில் தெரிஞ்சிடும். ஏன்னா 8ஆம் தேதி ரிசல்ட்டில் நாம் தமிழர் கட்சி வந்து 2016 வந்து பார்த்தீங்கன்னா 2260 வாக்குகள் சம்திங் வாங்கியிருந்தாங்க. 2019 5000 வாக்குகள். அது 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 6 சட்டமன்ற தொகுதிகள் சேர்ந்தது ஒரு பாராளுமன்ற தொகுதி. அந்த பாராளுமன்ற தொகுதியில் ஈரோடு கிழக்குல மட்டும் 5000 வாக்குகளை வந்து நாம் தமிழர் கட்சி பெற்றிருந்தது. 2021 சட்டமன்ற தேர்தலில் 12,000 வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றிருந்தது. 2023 இடைத்தேர்தலில் 10,000 வாக்குகள் நாம் தமிழர் கட்சி பெற்றிருந்தது. இப்போ 2024 மீண்டும் இடைத்தேர்தல் வந்திருக்கு. இந்த சாரி 25ல இடைத்தேர்தல். இந்த இடைத்தேர்தலில் போன 2023 நடந்த இடைத்தேர்தலை விட ஒரு வாக்கு கூட வாங்கிட்டா கூட இது யாருக்கு தோல்வின்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா அது திமுக. ஏன்னா ஆப்வியஸா, ஏன்னா எதிர்கட்சியும் இல்ல, பலமான ஒரு அதிமுக போன்ற கட்சிகள் அங்க இல்ல அப்படிங்கிறதே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பலமா தான் இருந்தது.
தோல்வி தானே. ஆனா திமுக என்ன நினைக்கிறாங்கன்னா, பெரியாரை விமர்சனம் பண்ணிட்டாங்க, அதனால திமுக வந்து பெரியாருடைய, அதாவது ஈரோடு வந்து பெரியாருடைய மண்ணு, அந்த மண்ணில் சீமான் வந்து ஒரு வாக்கு கூட வாங்க மாட்டாருங்கிறாங்க. ஆனா போன தேர்தலை விட ஒரு ஓட்டு கூட வாங்கிட்டாலும் அது திமுகவுக்கு மிகப்பெரிய தோல்விதான்.
கொளத்தூர் மணி போன்றவர்கள் எல்லாம் இவ்வளவு நாளா வந்து பேசாம இருந்தோம், எலெக்ஷனுக்காக தான் நாங்க எல்லாம் அமைதியா இருந்தோம், இனிமே நாங்க யாருன்னு சீமானுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி பேட்டி கொடுத்திருந்தாரு.
பார்ப்போம், சீமான் யாருன்னு உங்களுக்கு தெரியுதா, இல்லை சீமான் யாருன்னு உங்களுக்கு தெரியுதா, இல்லை மக்களுக்கு தெரியுதா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். இப்போ சீமான் அவர்கள் வந்து பெரியாரை வந்து விமர்சனம் பண்ணிட்டாரு, பெரியாரை வந்து தவறாக பேசிட்டாருன்னு சொல்றாங்க. பெரியார் பேசிய கருத்துக்களையும் பெரியார் மேடைகளில் பேசினதையும் பெரியார் வந்து எழுத்துக்களாக இருக்காருன்னு அவர் சொல்றாரு. நீங்க வழக்கு கொடுத்துட்டீங்க, அவர் நீதிமன்றத்துல அதுக்கான ஆதாரங்களை கொடுக்க போறாரு. அப்படி ஆதாரங்களை கொடுக்கலன்னா நீதிபதிகள் அவருக்கான தண்டனை கொடுக்க போறாங்க. நீங்க ஏன் இன்னைக்கு வந்து கொதிச்சுட்டு இருக்கீங்க?
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்படும் போது எங்க போனீங்க? இன்னைக்கு ட்ரெயின்ல இருந்து 4 மாத கர்ப்பிணி பெண்ணை கீழே தள்ளி விட்டுருக்காங்க ஒருத்தவன், அவனை கைது பண்ணி அவனுக்கான தண்டனை கொடுக்கணும்னு இந்த கொளத்தூர் மணி இந்நேரம் காலையிலேருந்து போராடி இருக்காரா? இல்ல காலையிலேருந்து அறிக்கை கொடுத்துருக்காரா? இங்க 4 வயது மாணவி, 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவியை 4 பேர் சேர்ந்து கர்ப்பமாக்கியிருக்காங்க. இதற்கு கொளத்தூர் மணி என்ன கண்டன அறிக்கை கொடுத்தாரு? வேங்கை வயல்ல மலம் கலக்கப்பட்டது அதே சமூகத்தை சார்ந்தவர்கள்னு பேசும்போது இந்த கொளத்தூர் மணி என்ன பண்ணிட்டு இருந்தாரு? அதே சமூக அப்ப ஒண்ணும் இல்லை, அந்த பசங்க தான் மலம் கலந்தாங்கன்னு சொல்லி பேசினாங்க. அவங்கள ஒத்துக்க சொன்ன ஆடியோவை நம்ம பார்த்தோம். பல்வேறு பிரச்சனைகள் போச்சு. மீண்டும் அதே சிபிஐ என்ன சொல்றாங்கன்னா, அந்த மலம் கலக்கப்பட்ட தண்ணியை இவர்கள் குடிக்கவே இல்லைன்னு சொன்னாங்களே, அப்ப இந்த கொளத்தூர் மணி எங்கெங்க போனாரு? உண்மையாகவே கொளத்தூர் மணி ஒரு இயக்கத்தினுடைய தலைவர், இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிறாரு, இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக எந்த பிரச்சனை இருந்தாலும் போராடுவார் என்றால் முதல்ல நீங்க அறிவாலயத்துக்கு போயிட்டு இல்ல கோபாலபுரம் போயிட்டு அவங்க வீட்டு வாசல்ல தான் நீங்க போராடணும். தமிழ்நாட்டில் இப்படி சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு போய் கிடக்கு. நான் கேட்கிறேன், பெரியார் மது குடிக்க சொன்னாரா? சொல்லுங்க, பெரியார் மது குடிக்க சொன்னாரா? அப்புறம் எப்படி நீங்க மதுக்கடைகளை திறந்து வச்சிட்டு இருக்கீங்க? திமுக நீங்க முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க. நீங்க பெரியாருடைய கொள்கைகளை நீங்க ஏற்றுக்கொண்டு நீ பெரியார் சமூக நீதி பேசினார்ல, ஏங்க நீங்க வந்து ஒரு பொது தொகுதியில கூட பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் நீங்க வேட்பாளரை நிப்பாட்டல? திருமாவளவன் அவர்கள் கேட்டார்ல, நீங்க எப்படி கொடுக்கலன்னு சொல்லி அவர் போராடி இருக்கணும். பெரியார் வந்து பெண்களை வந்து படிக்க சொன்னார். இன்னைக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு போகக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நாங்கள் பெரியாருடைய கொள்கையில இருக்கோம், நீங்க திமுக ஆட்சி சரியில்லைன்னு அங்க போய் போராட்டம் பண்ணியிருக்கணும். சீமான் வீட்டுல வந்து போராட்டம் பண்றதுனால உங்களுக்கு கொடுக்குற 200 ரூபாய் 300 ரூபாய் இன்க்ரிமெண்ட் ஆகுமே தவிர உங்களை மக்கள் ஒருபோதும் சீண்ட மாட்டார்கள். அப்படி நீங்க பெரியாருடைய கொள்கைகளை பேசிக்கொண்டு நீங்கள் தேர்தல் களத்துக்கு வாங்க, மக்கள் உங்களுக்கு வாக்கு செலுத்துறாங்களா இல்லையாங்கிறது அங்க தெரிஞ்சிடும். நீங்க திமுக சொல்றதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு சீமானுக்கு மட்டுமே எதிராக, நீங்க சீமானுக்கு எதிராக போராடுங்க, வேணாம்னு சொல்லல, அது ஜனநாயக உரிமை. சீமான் தப்பு பண்ணா போராடுங்க, தட்டி கேளுங்க. யார் தப்பு பண்ணாலும் தட்டி கேட்கலாம், அதுல தப்பு இல்லை. அது சீமான் பண்ணாலும் சரி, ஸ்டாலின் பண்ணாலும் சரி. ஆனா இதுவரை ஒரு முறை கூட திமுக அரசுக்கு எதிராக ஏன் வாய் திறந்து பேசல? இவ்வளவுதான் என்னுடைய கேள்வி.
வளர நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.